விஜயோட பிரச்சார வாகனம் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தையே இங்கே கிரியேட் பண்ணிட்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல்.
விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார், பெரிய ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு நபர், அந்த முகத்துக்கு அவ்வளோ வேல்யூ இல்லை, அவர் அவ்வளோ முக்கியத்துவம் உள்ள ஆள் இல்லைன்னா இவ்வளோ டிஸ்கஷனே இல்லை. இதை தவிர்க்கவும் முடியாது. ஆனால் மீடியாவில் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க, அதுதான் அதுதான் பெருசாக விவாதமாக இருக்குது அப்படிங்கிறது மட்டுமே போதாது. அதையும் தாண்டி கள அரசியல் ஒன்று பண்ணணும்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். போன மாநாட்டில் அவர் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை பற்றி பேசலை, ஆணவ கொலைகள் பற்றி, அது ரெண்டுமே கரண்ட்ல இருந்த முக்கியமான இஷ்யூ, அதை பற்றி பேசலை.
இனிமேயும் அவர் வந்து கரண்ட் இஷ்யூ பேசாம அவங்களோட ஃபேன்ஸுக்காக பேசுறது வந்து அரசியலில் எடுபடுமா?
மாநாட்டில் கூட அவர் தொண்டர்களை குஷிப்படுத்துறது பேசிட்டு போயிடலாம். இங்கே சுற்றுப்பயணம் போகும்போது ஒவ்வொரு ஊரா போறீங்க, ஒவ்வொரு தொகுதி வாரியா போவீங்க. அப்போ தொகுதி வாரியா போகும்போது எல்லா தொகுதியிலையும் தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா? அதிமுக திமுக கட்சி இல்லாம, கட்சி சார் சார்பு இல்லாம ஜென்ரலா யாருக்கு போடலாம்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க. இந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களுக்கு எல்லாம் அவங்க எல்லாம் விஜய்க்கு போடணும் இல்லை. அப்போ அவர் இதெல்லாம் பேசிதான் ஆகணும். அவர் பேசுவாரா இல்லைங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஆனா பேசினாதான் ஒர்க் அவுட் ஆகுன்ற. இப்போ எப்படி நம்ம முன்கூட்டியே டிசைட் பண்ண முடியும்? இவரு சிரஞ்சீவி மாதிரி காணாம போயிடுவார் கட்சி கழிச்சுட்டு. ரஜினி இப்பவும் சொல்றாரு நைன்டி சிக்ஸ்ல நான் வந்திருந்தேன்னா சிஎம் ஆயிருப்பேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஆயிருக்க முடியாதுங்கிறது தான் அர்த்தம். அதெல்லாம் இருக்க முடியாது. ஸோ இவங்களோட நடிகர்களோட சிந்தனை என்னவா இருக்குன்னா, நம்ம வந்து நம்ம தான் சிஎம் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணமும் தோட விஜய் வந்தாருன்னா ஒருவேளை அது நடக்கலைன்னா என்ன ஆகணும்னு இருக்கு. அந்த பார்வை இல்லை, வந்தா சிஎம் பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆகலைன்னா கிளம்பிடுவோம்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா விஜய்க்கு ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிறது உண்மை. விஜய்க்கு ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் உண்மை. இது நமக்கு தெரியும் போது கட்சிகளுக்கும் தெரியும். ஆனா அது ஆட்சியில் அமர்வதற்கான அளவுக்கு ஸ்ட்ரென்தா இருக்குமா, அல்லது குறைந்தபட்சம் எதிர்கட்சியா வந்து உட்கார்ற அளவுக்கு ஸ்ட்ரென்தா இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதிமுகவுக்கு மேல இப்ப இருக்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அங்க பிஜேபி இருக்கிறது தான். அங்க பிஜேபி இல்லைன்னா இந்த எலெக்ஷனுக்கு கூட அவங்க இங்க இருக்கக்கூடிய விசிகாவோ கம்யூனிஸ்டோ அங்க போறதுல பெரிய தயக்கம் இருக்காது. இப்போ அங்க இருக்கிற கூட்டணி தான் விஜய் கிட்ட வரணும். ஓகேவா? இப்போ அங்கிருந்து அவங்க விஜய் கிட்ட வரணும்னா.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Taste Daily. Taste the Daily.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கும்.
விஜயோட அரசியல் வருகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தையே இங்கே கிரியேட் பண்ணிட்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியல். அதில் முக்கியமாக விஜய் மக்களை சந்திக்க போறாருன்ற செய்தி நேற்று அவரோட பிரச்சார வாகனம் ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. இந்த சந்திப்பெல்லாம் விட்டுட்டு இது எவ்வளோ பெரிய இம்பேக்டாக இருக்க போகுதுன்னா,
விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார், பெரிய ஃபேஸ் வேல்யூ உள்ள ஒரு நபர் அரசியலுக்கு வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம இது ஒரு டிஸ்கஷனாகவே மாறிட்டு இருக்கு. அந்த முகத்துக்கு அவ்வளோ வேல்யூ இல்லை, அவர் அவ்வளோ முக்கியத்துவம் உள்ள ஆள் இல்லைன்னா இவ்வளோ டிஸ்கஷனே இல்லை இல்லையா?
அவர் பேசுகிறதுல விமர்சனம் இருக்குது, அவரோட கட்சியோட செயல்பாடுகளில் விமர்சனம் இருக்கெல்லாம் தாண்டி விஜய் என்கிற ஒரு மனிதருக்கு இங்கே ஒரு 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 வேல்யூ இருக்குது.
ம். ம்.
அதனால ஒரு இம்பேக்ட் இங்கே கிரியேட் ஆகிருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ அடுத்த கட்ட மாநாடுகள் ரெண்டு மாநாடு நடத்தி முடிச்சிருக்கிறாரு. நடுநடுவில் சில விஷயங்கள் அட்ரஸ் பண்ணி பேசியிருக்காரு.
ம்.
பேசாத விஷயங்கள் நிறைய இருக்குது, அதெல்லாம் இன்னும் பேசியிருக்கேன்னு நம்ம சொல்கிறோம்.
இருக்கு.
அதை தாண்டி இப் இனிமே நடக்க போகிற அடுத்த எட்டு மாதம் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் பாலிடிக்ஸ் தான்.
ம். ஓகே.
எலெக்ஷனை நோக்கி தான் எல்லா பாலிடிக்ஸுமே இருக்கும்.
ம்.
கரண்ட் இஷ்யூ பாலிடிக்ஸ் குறைஞ்சிரும்.
புரியுது.
இனிமேல் கரண்ட் இஷ்யூங்கிறதே எலெக்ஷன் இந்த பிரச்சாரத்தில் அவங்க என்ன பேசுகிறாங்களோ, மாற்றி மாற்றி என்ன சொல்லிக்கிறாங்களோ தான் கரண்ட் இஷ்யூவாக மாறிடும்.
ஓகே. புரியுது.
நிஜமாவே மக்களோட பிரச்சனைகள் வந்து ஹேண்டில் பண்ணுறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய இஷ்யூவை ஆளுங்கட்சி மட்டும்தான் அவங்க அந்த வேலையை பார்த்துக்கணுமே தாண்டி ஒட்டுமொத்தமாக எல்லாரோட பாலிடிக்ஸும் எலெக்ஷனை நோக்கி நகர்ந்துடும்.
ம். ஓகே.
ஸோ விஜயோட பாலிடிக்ஸும் அதுதான் இனிமேல்.
ஓகே.
ஸோ அப்போது அப்படி பார்க்கும் பொழுது இந்த சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக ஒரு பெரிய விவாதமாகவும் டிஸ்கஷனாகவும் மாறும். ஸோ அந்த விவாதமும் டிஸ்கஷனும் அதிகமாக நடக்குதுன்னா அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குன்னு தானே அர்த்தம்.
புரியுது. ஓகே. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, இதுவரை விஜயோட அரசியல் வரும்போது அவரோட ரசிகர்களையோ இல்லை தொண்டர்களையோ வந்து அரசியல் படுத்தலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வந்துகிட்டு இருக்கு. இப்போ சுற்றுப்பயணம்ன்றது ஒரு அரசியல் ஒரு எட்டு மாதம் இருக்குது தேர்தலுக்கு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய பேச்சு பொருளாக அமைய போகுது. இனிமேயும் அவர் வந்து கரண்ட் இஷ்யூ பேசாமல் நிறையா விஷயங்களை விட்டுட்டு தொண்டர்களுக்காக இல்லை அவங்களோட ஃபேன்ஸுக்காக பேசுறது வந்து அரசியலில் எடுபடுமா?
எலெக்ஷன் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது எலெக்ஷனை நோக்கி முன்வைக்கிற பாலிடிக்ஸ்.
ம். ஆமாம்.
அதில் கரண்ட் இஷ்யூவை பேசாமல் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது.
ம்.
இப்போ போன மாநாட்டில் அவர் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை பற்றி பேசலை, ஆணவ கொலைகள் பற்றி, அந்த ரெண்டுமே கரண்டில் இருந்த முக்கியமான இஷ்யூ, அதை பற்றி பேசலைன்னு சொல்கிறோம் இல்லையா?
பேச ம். ம். ஆமாம்.
உங்களுக்கு சுற்றுப்பயணத்தில் வந்து அதை அவர் தவிர்க்க முடியாது.
புரியுது.
மாநாட்டில் கூட அவர் தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்கு பேசிட்டு போயிடலாம்.
ம்.
இங்கே சுற்றுப்பயணம் போகும்போது ஒவ்வொரு ஊராக போகிறீங்க, ஒவ்வொரு தொகுதி வாரியாக போவீங்க.
ஓகே.
அப்போ தொகுதி வாரியாக போகும்போது அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இங்கே அட்ரஸ் பண்ணி ஆகணும் இல்லையா?
ஆமாம்.
அப்போ அந்த தொகுதியில் எந்த மக்கள் இருக்காங்க, எந்த சமூக மக்கள் இருக்காங்க, சிறுபான்மையர் இருக்காங்களா, யார் என்னன்னு பார்த்துட்டு அவங்களோட பிரச்சனை என்ன, அவங்களுக்கு இந்த அரசு செய்ய வேண்டியது என்ன, செய்ய தவறியது என்ன, கொடுத்த வாக்குறுதி என்ன, அதில் என்னெல்லாம் மிஸ் பண்ணியிருக்காங்க, அது போக அவங்களுக்கு நீண்ட கால கோரிக்கையாக ஒன்று இருக்கும்.
ம். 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 ஆ. ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்கும்.
புரியுது.
ஸோ அதுதான் உங்களுக்கு இனிமேல் இருக்க இந்த பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய பாலிடிக்ஸாக இருக்கும் ஒன்று.
ஓகே.
இன்னொன்று, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவர் ஒரு ஒரு கன்னியாகுமரி போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கக்கூடிய மீனவர் அமைப்புகள் அவரை வந்து பார்ப்பாங்க.
ம். ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன?
ம்.
கச்சத்தீவு பிரச்சனை மட்டுமே பேசுறீங்க சார், கன்னியாகுமரி மாவட்ட மீனவர்களுக்கு அது பிரச்சனை இல்லை, எங்களுக்கு வேற பிரச்சனை இருக்குது, இதை பற்றி பேசணும் சார், இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்தால் செய்யணும் சாருங்கிற கோரிக்கைகள் வைக்கப்படும், சந் சந்திப்புகள் நடைபெறும்.
ஆமாம்.
அப்படிங்கும்போது அந்த ஏரியாவில் பேசுவார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இது ஒரு அவருக்கே ஒரு இந்த சுற்றுப்பயணம், நடைபயணம், இந்த பயணங்கள் எப்போவுமே உங்களுக்கு ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கும்.
புரியுது. ம். புரியுது.
பெரிய பொலிட்டிஷியன்ஸ்க்கே. அப்போ புதுசாக ஒரு பொலிட்டிஷியன் வரும்போது இவருக்கு நிறைய விஷயம் தெரியும். ஒரு நேரடியாக அந்த மக்களை சந்திச்சு பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, நிறைய கோரிக்கைகள் கொடுப்பாங்க, சொல்லுவாங்க, மனுக்கள் கொடுக்கப்படும். அப்போ இவங்களுக்கே தெரியும், ஓ இவ்வளோ பிரச்சனை இருக்காங்கிறது களத்தில் போகும்போது தான் யதார்த்தம் புரிய வரும். ஸோ அந்த வகையில் அவர் அவருமே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியும். இந்த சுற்றுப்பயணத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வாக தான் பார்க்கணும்.
ஓகே. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஸ்டாலினோட அவர் ஒரு இது சுற்றுப்பயணம் பண்ணார். எல்லாரும் மக்களையும் சந்திச்சு அது ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு. இப்போது புதுசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல விஜய் தொடங்கும் போது விஜய் மேலே இருந்த ஒரே குற்றச்சாட்டு மக்களை போய் அவர் சந்திக்காம அவர் மக்களை சந்திக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு மிகவும் இருக்கு. இந்த தடவையும் இவர் ஒரு வேன்லேயோ வேன்லேயோ உட்காந்துட்டு பேசிட்டு போறது மாதிரி தான் இங்கே ஒரு இது கிரியேட் பண்றாங்க. பட் அதுவே அது ஒரு பின்னடைவா இருக்கும்ல இன்னும் மக்கள்.
இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் வந்து நடைப்பயணம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம், ஈஸியான விஷயம் கிடையாது.
புரியுது.
நீங்கள் ஒரு வண்டியில் தான் பயணம் போய் ஆகணும்.
ஓகே.
வண்டியில் போய் நீங்கள் ஒரு பாயிண்டில் தான், அப்படி தான் பொதுவாக சுற்றுப்பயணம் இருக்கும்.
ம்.
அங்கே போய் தான் நீங்கள் பேசி ஆகணும். ஆனால் அங்கே பேசிட்டு அப்படியே கிளம்பி வர்றதில்லை.
ம். புரியுது.
இப்போ நீங்கள் இங்கேருந்து மதுரைக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு இடத்துல பேசிட்டு அன்றைக்கி நீங்கள் அங்கே ஒரு இடத்துல தங்குவீங்க.
ஆமா.
இப்போ மதுரையில் சுற்றுப்பயணம்னா மதுரையில் அந்த வண்டியில இருந்து பேசுறது மட்டும் இருக்காது, அங்கே ஒரு நிகழ்வு இருக்கும்.
புரியுது.
அங்கே ஒரு ஹாலில் விவசாயிகளை சந்திக்கக்கூடிய ஒன்று இருக்கும், இளைஞர்களை சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளும் சேர்த்து தான் பயணம்.
ம். ஓகே.
வெறுமனே வண்டியில் பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறது மட்டும் இல்லை சுற்றுப்பயணம்.
ம்.
அது வெறுமனே பேசுற மாதிரி பிரச்சாரம் மாதிரி ஆகிடும்ல.
ம்.
இந்த மாதிரி பிரச்சாரமும் இருக்கும், அங்கே மக்களை சந்திப்பார். ஒரு ஒரு அந்த பிரச்சாரத்தை ஒட்டி ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு நிகழ்வுகள் நடக்கும்.
ஓகே.
அப்போ நிறைய பேரை சந்திப்பார். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அமைப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், இளைஞர்களை சந்திக்க வேண்டியது இருக்கும், பெண்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
ஸோ அப்படித்தான் இருக்கணும்.
ஓகே.
பொதுவாக அப்படி தான் பயணங்கள் இருக்கணும்.
ஆமா.
இதையும் அப்படி தான் டிசைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெறுமனே இவர் ஒவ்வொரு பாயிண்ட்லேயே போயிட்டு ஊருக்கு நாலு ஏரியாவில் மட்டும் நின்று நிப்பாட்டி பேசிட்டு போனார்னா மக்கள்கிட்ட இருந்து ஒன்றும் வராது.
ம்.
இவர் பேசுகிறதா மக்கள் கேட்குற மாதிரி ஆகிடும்.
ஓகே. ஓகே. ஆனால் இதுவரை வந்து விஜய் ஒவ்வொரு இது பண்ணும்போது எங்களுக்கு இதுக்கு தடை பண்றாங்க, இந்த இதுக்கு இவ்வளவு அனுமதி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு செய்திகள் வந்து தொடர்ந்து இந்த இரண்டாவது மாநாடு வரை இருக்கு. ஆனா இனிமே ஒவ்வொரு தொகுதியா ஒவ்வொரு மாவட்டமா போகும்போது அங்கே திமுகவும் பலமா இருக்கும், அதிமுகவும் பலமா இருக்கும். இன்னும் அந்த காரணத்தை சொல்லிட்டே இருக்க முடியாதுல்ல. ஒரு பிரச்சனையை எடுத்து பேசும்போது அதை பயப்படாம பேசுனா அவரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவருக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு கட்டமை. ஸோ இனிமே அவர் இந்த காரணத்தை சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு இது இருக்கா?
நீங்கள் அந்த காரணத்தை சொல்லுவாங்க. இப்போ தடைகள் வரும்போது அதை சொல்ல தான் செய்யணும், சொல்லுவாங்க.
ம். ஓகே.
இன்னொன்று, அவ்வளோ ரொம்ப ஈஸியாக எல்லாமே கிடைச்சிடாது.
அதான்.
அது ஒரு ப்ராசஸ் தானே.
ம்.
இப்போ நீங்கள் நீங்களே புதுசாக ஒரு அமைப்பு தொடங்குறீங்கனாலே வாங்க தொடங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? அப்போ அமைப்பு சார்பாக ஒரு போராட்டம் பண்ணிக்கோங்கன்றுவாங்களா?
ம்.
அது என்ன ஏது எத்தனை பேர் வருவாங்கங்கிறது நார்மலாக ஒரு ஒரு சின்ன ஒரு அமைப்புக்கே அவ்வளோ விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது.
சரி. ம்.
சட்டம் ஒழுங்கு பார்க்கணும், நிறைய விஷயங்கள் பார்க்கணும். காவல்துறை ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது அப்படிங்கும்போது விஜய் மாதிரி ஆட்கள் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி தானே கேட்க முடியும்.
ம். ஆமா.
ஸோ அதெல்லாம் இவங்க வேணும்னே நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்கிற மாதிரி தோணும் ஒன்று தோணும் ஒன்று.
ம்.
இன்னொன்று நிஜமாக வேணும்னே பிரச்சனைகள் கொடுக்கப்படவும் செய்யும்.
புரியுது.
ரெண்டுமே நடக்கும்.
ம்.
அவ்வளோ ஈஸியாக நீங்கள் வந்து ஒன்று பண்ணிட முடியாது. சமூகத்து சமூகத்துக்காக வர்றீங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆமா. ம்.
ஸோ அதனால் அந்த காரணம் எல்லாம் என்ன சொல்லக்கூடாது.
ஓகே.
அவங்க சொன்னாங்கன்னா அது அது அதையுமே உள்ளே உட்காந்து அதை எந்த அளவுக்கு நெளிவு சுழியோடு அதை ஹேண்டில் பண்ணிட்டு பெர்ஃபெக்டாக பண்ண முடியுங்கிற இடத்த நோக்கி தான் நகரணும்.
ஓகே. இப்போது இந்த கடைசி இரண்டு மாதமா உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின்னு திமுக ஒரு பெரிய பிரச்சாரத்தை, தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினாங்க. இங்கிட்டு எடப்பாடி அவரோட சுற்றுப்பயணம். பட் விஜய் அவர்கள் ஒரு இரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் பண்ணும்போது இந்த இரண்டு பிரச்சாரமும் உடைக்கப்படுமா? பிராண்ட் இவங்க ஒரு கிரியேட் பண்ண இதை வந்து இந்த பிரச்சாரம் இதெல்லாம் மறைக்கப்படுமா?
கண்டிப்பாக அந்த ரெண்டையும் தாண்டி ஒரு பெரிய மீடியா அட்டென்ஷன் இருக்கும்.
ம்.
ஏன்னா புதுசாக வராரு ஒரு நடிகர், ஒரு செல்வாக்கு மிக்க நடிகர்.
ம். ஆமாம்.
அப்போ அது அதோட இம்பேக்ட் பெருசு தான்.
புரியுது.
கண்டிப்பாக நீங்கள் மீடியாக்களில் அவங்க இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி தான் இவரோட விவாதம் முன்னிறுத்தப்படும்.
ம். புரியுது.
இன்னைக்கு ஒரு ஊரில் திருச்சியில் ஒரு சுற்றுப்பயணத்தில் ஒன்று பேசியிருக்காரு அப்படின்னா அன்னைக்கு discussion evening prime time discussion அதுதான், டிஜிட்டலுக்கும் அதுதான்.
புரியுது. ஆமாம்.
அப்போ இது வந்து இதை தவிர்க்கவும் முடியாது.
ம்.
ஆனால் மீடியாவில் டிஸ்கஸ் பண்ணிட்டாங்க, அதுதான் அதுதான் பெருசாக விவாதமாக இருக்குது அப்படிங்கிறது மட்டுமே போதாது. அதையும் தாண்டி கள அரசியல் ஒன்று பண்ணணும்ல, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
களத்தில் என்ன கட்டமைப்புகளாகட்டும், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர், நிறைய விஷயம் இருக்குல்ல.
ம்.
ஸோ அதில் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இது இது அவங்களுக்கு பின்னடைவாக இருக்காது. மீடியாவில் ஒரு ஒரு பெரிய விவாதமாக மாறும், டிஸ்கஷன் மாறும், டெய்லி அன்றாட செய்தியாக விஜயோட சுற்றுப்பயணம் இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு பெர்செப்ஷன் கிரியேட் ஆகும்.
ம்.
விஜய்க்கு பயங்கரமாக கூட்டம் வருது, நிறைய விஷயங்களை பேசுகிறாரு, நல்ல நல்ல விஷயங்கள் அவர் நம்ம இது வரைக்கும் அவர் பேசாரில்லைன்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் பேசிட்டாரு.
ம்.
அது ரொம்ப லாஜிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அட்ரஸ் பண்ணாருன்னா அது அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக மாறும்.
இல்ல, அதெல்லாம் பேசுவாரான்ற ஒரு கொஸ்டின் தானே கேள்வி.
பேசுவாருன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ இந்த இந்த மாநாட்டில் நிறைய எதிர்பார்த்தோம்.
ம்.
அவர் பேசல அப்படிங்கிறது பெரிய விமர்சனத்துக்குள்ள இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், ஏன் அதை பேசல அதை பேசல கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ அதை சரி பண்ணித்தானே ஆகணும்.
ஆமாம். ம். ஓகே.
அதை சரி பண்ணாமல் வெறுமனே வந்து தொண்டர்களை குஷிப்படுத்துகிற வேலையை மட்டும் செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா தொண்டர்கள் மட்டும் ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாதுல்ல.
ஓகே.
எல்லா தொகுதியிலையும் தொண்டர்களை தாண்டி பொதுமக்கள் இருக்காங்க இல்லையா?
புரியுது. ஆமாம்.
அதிமுக திமுக கட்சி இல்லாமல், கட்சி சார் சார்பு இல்லாமல் ஜென்ரலாக யாருக்கு போடலாம்னு யோசிக்கிறவங்க இருப்பாங்க.
ம். ஓகே.
இந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களுக்கெல்லாம் அவங்க எல்லாம் விஜய்க்கு போடணும்ல.
ம்.
அப்போ அவர் இதெல்லாம் பேசி தான் ஆகணும். அவர் பேசுவாரா இல்லையாங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஆனால் பேசினா தான் ஒர்க் அவுட் ஆகுன்ற நான்.
ஓகே. இன்னொரு ஒரு இது, சிரஞ்சீவி அவர்கள் தெலுங்கானால ஏற்பட்ட இம்பாக்டை நம்மளால பார்க்க முடிச்சோம்.
ஆந்திரா தெலுங்கானா இப்போ சேர்ந்துருந்தது.
ஆமாம், பதினாறு பர்சன்டேஜ் வந்து பதினாறு தொகுதி வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் அந்த இது வென்றிருந்தார். ஆனால் அவரால் இரண்டு வருஷத்துக்கு மேலே அவரால் ஒரு கட்சியை நடத்த முடியல. ஸோ இங்கே தமிழகத்தில் ஒரு ரெண்டு கட்சி பெரிய மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்துது. ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தாறு விஜயால் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியலன்னா அவரால் சஸ்டைன் பண்ண முடியுமா?
இம்பேக்ட் கிரியேட் பண்ணாலும் கிரியேட் பண்ணலைனாலும் சஸ்டெயின் பண்ணணும்.
ம்.
அதுதான் ஒரு பொலிட்டீஷியனாக ஒரு political பார்ட்டியோட வேலை.
ஓகே. ம். ஆமாம்.
ஓகேவா? நடிகர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, சிரஞ்சீவிக்கு மட்டும் பேசுவோம், நம்ம விஜய்க்கு தெரியாது. நம்ம தெரியாமல் நம்ம இப்போவே நம்ம அப்படி ஒரு ஆங்கில தூக்கிட்டு வைக்கக்கூடாது.
ம். ஓகே.
இவர் சிரஞ்சீவி மாதிரி காணாமல் போயிடுவார் கட்சியை கழிச்சுட்டு.
ம்.
இப்போ எப்படி நம்ம முன்கூட்டியே டிசைட் பண்ண முடியும்?
புரியுது.
ஸோ அந்த ஏரியாக்குள்ளே வர வேணாம். இப்போ சிரஞ்சீவி பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் அவருக்கு இருந்த மாஸ் அன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு விஜய்க்கு இருக்கிற மாசுக்கு இணையா அல்லது இதோட அதிகமாக சூப்பர் ஸ்டாராக இருந்த வரும்போது அவருக்கு கூடின கூட்டம் எல்லாத்தையும் பார்த்து அவ்வளோ நம்ம இந்த வெரி ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே என்டிஆர் மாதிரி நம்மளும் சீஃப் மினிஸ்டர் நினச்சிட்டு வந்திருப்பார் அவர்.
இருந்து. புரியுது.
ரஜினி இப்பவும் சொல்றாரு, நைன்டி சிக்ஸ்ல நான் வந்திருந்தேன்னா சிஎம் ஆயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
சிஎம் ஆயிடும்.
அதெல்லாம் ஆயிருக்க முடியாதுங்கிறது தான் அது அர்த்தம். அதெல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா அன்னைக்கு திமுக ஒன்றும் சும்மா இல்லை. Ninety one to ninety six A I A D M K ஆட்சி மேலே, ஜெயலலிதா ஆட்சி மேலே அவ்வளோ பெரிய அலிகேஷன்ஸ் இருந்தது, அவ்வளோ எதிர்வினைகள், மக்களை எதிர்வினையாற்றினாங்க. அப்படிங்கும்போது அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் அன்னைக்கு திமுக கூட்டணி தான். தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கும்போது இவர் தனியாக வந்து ஜெயிச்சிருப்பாரான்னா கிடையாது. மேபி எதிர்கட்சியா இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு அவங்க வாஷ் அவுட் ஏடிஎம்கே. ஸோ இவங்களோட நடிகர்களோட சிந்தனை என்னவா இருக்குன்னா, நம்ம வந்து நம்ம தான் சீஃப் சிஎம் சீஃப் மினிஸ்டர் ஆயிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு.
ஆ யா.
அந்த எண்ணமும் தோட விஜய் வந்தாருன்னா ஒருவேளை அது நடக்கலைன்னா என்ன ஆகணும்னு இருக்குல்ல.
ம்.
அந்த எண்ணம் இல்லை. நம்ம இந்த எலெக்ஷன் ட்ரை பண்ணுவோம், நம்ம சிஎம்ஆவை ட்ரை பண்ணுவோம், முழு முயற்சியை வேலை செய்வோம், நடந்துச்சுன்னா ஓகே, நடக்கலைன்னா நம்ம அரசியல் இருப்போம், அடுத்த வாட்டி ஆகிட்டு போகிறோம், இல்லை அதுக்கு அடுத்த வாட்டி ஆகிட்டு போகிறோம்.
ஓகே.
அந்த பொறுமை இருந்துச்சுன்னா, அந்த பார்வை இருந்துச்சுன்னா சஸ்டெயின் பண்ணுவார்.
ம். ஓகே.
அந்த பார்வை இல்லை, வந்தால் சிஎம் பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆகலைன்னா கிளம்பிடுவோம்னு அவர் நினச்சிருந்தாருன்னா சஸ்டெயின் பண்ண முடியாது.
ம்.
அவர் தான் டிசைட் பண்ணணும் அது. பட் முன்னாடியே நம்ம வந்து இவரும் பாப்பாரு எலெக்ஷனில் கம்மியாக வந்தது இல்லை பெருசாக ஜெயிக்கலன்னு இவர் போயிடுவாருன்ட்டு நம்ம இப்போவே சொல்கிறது நல்லது இல்லை.
புரியுது. ம். ஓகே.
நமக்கு தெரியாது இல்லை.
புரியுது.
அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருங்கிற பொறுத்து தான் நம்ம அந்த டிசிஷன்.
ஓகே. இன்னொன்று கூட்டத்தை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா விஜய் வந்து கோயம்புத்தூர் போனப்பையும் சரி, இல்லை மதுரையில் சுட் படப்பிடிப்புக்கு சென்றப்பையும் அவ்வளோ கூட்டம் இது பண்ணுறது. இப்போ மாநாட்டுக்கும் போய் இப்போ ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாநாட்டுக்கும் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவர் செல்லும்போது கூட்டம் கண்டிப்பாக கூட போகுது. ஸோ இதை பார்த்து எதிர்கட்சிகளோ இல்லை கூட்டணிக்கு வர யோசிக்கின்ற கட்சிகளோ, ஓகே விஜய்க்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம், இந்த கூட்டணி கணக்கு மாற வாய்ப்பு இருக்கா இந்த கூட்டத்தை பார்த்து?
விஜய்க்கு ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிறது உண்மை, விஜய்க்கு ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் கிடைக்க போகுது அப்படிங்கிறதும் உண்மை.
ஆமாம். ஓகே.
இது நமக்கு தெரியும் போது கட்சிகளுக்கும் தெரியும்.
புரியுது.
ஆனால் அது ஆட்சியில் அமர்வதற்கான அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா, அல்லது குறைந்தபட்சம் எதிர்கட்சியாக வந்து உட்கார்ற அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி இல்லையா?
ம். ஓகே. புரியுது.
அந்த டவுட் அது உங்களுக்கு எப்போ தெரியும்னா ரிசல்ட் வந்தப்போ தான் தெரியும்.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியும். ஆனால் விஜய்க்கு எங்கே போனாலும் கூட்டம் வரும்.
ம்.
மாநாடுக்கு வந்த கூட்டம் எல்லாம் ஓட்டு போடுற கூட்டம்.
ம்.
அவ்வளோ தூரம் அவன் கிளம்பி வந்து உயிரை பணையம் வைத்து வர்றான்னா அவன் அவன் ஓட்டு போட தான் வர்றான்.
நைட்டு. ஓகே.
ஓட்டு போடுறவன் தான் அதுக்கும் வரான். ஓகேவா? ஆனால் நீங்கள் ஒரு ஊருக்கு போகும்போது அங்கே வரவங்கெல்லாம் ஓட்டு போடுறவங்க கிடையாது.
புரியுது.
அங்கே அதிமுக இருப்பான், திமுக இருப்பான், நார்மலாக பொதுமக்கள் இருப்பாங்க, விஜய் பார்க்குற வரவங்க எல்லாமே இருப்பாங்க.
ம்.
ஒரு ஊரில் நம்ம பயணம் போகும்போது நம்ம கூட வர்ற கூட்டம் எல்லாமே ஓட்டு போடுற கூட்டம் கிடையாது. பட் ஆனால் அந்த கூட்டம்லாம் அந்த கூட்டத்தில் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டா மாறப்போகுது அப்படிங்கிறது இவர் பேசுறதை பொறுத்து இருக்கு. அந்த அதில் பிளாங்கா வந்து விஜய் என்ன பேசுறாருன்னு பார்க்க வர்றவங்க அவன் சம்மந்தப்பட்ட ஒரு இஷ்யூவை இவர் அட்ரஸ் பண்ணி பேசிட்டாருன்னா அவனுக்கு ஏடிஎம்கே வேணாம் டிஎம்கே வேணாம்னு நினைக்கிறவனா இருக்கிற பட்சத்தில் அவன் போட்டுருவான்.
புரியுது. புரியுது.
ஸோ இவர் கையில தான் இருக்கு அந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறுறது, இவர் கையில தான் இருக்கு. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஓட்டா மாறுறதுக்கு இவரோட கையில தான் இருக்கு. பட் இதை இதை வைத்து கூட்டணி வந்து மாறுமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷனுக்கு மாறாது.
புரியுது.
அந்த கூட்டம் வருங்கிறது அவங்களுக்கே தெரியும்.
ம்.
இப்போ நீங்கள் எப்படின்னா, நீங்கள் அதிமுக திமுக இரண்டு கட்சிகளுமே கட்சிகளுக்குமே இங்கே இருக்கக்கூடிய விசிகாவுக்கோ கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கோ மதிமுகவுக்கோ எந்த யாருக்கும் பிரச்சனை கிடையாது.
ம். புரியுது.
அதிமுகவுக்கு மேலே இப்போ இருக்க இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை அங்கே பிஜேபி இருக்கிறது தான்.
பிஜேபி. ம்.
அங்கே பிஜேபி இல்லைன்னா இந்த எலெக்ஷனுக்கு கூட அவங்க இங்கே இருக்கக்கூடிய விசிகாவோ கம்யூனிஸ்டோ அங்கே போகிறதுல பெரிய தயக்கம் இருக்காது.
ம்.
ஐயோ போக முடியாது, அப்படி போகக்கூடாது அப்படின்னு இருக்க மாட்டாங்க.
ம். புரியுது.
சரியா வந்துச்சுன்னா போயிடுவாங்க.
ம்.
இப்போ அங்கே பிஜேபி இருக்கிறதுனால அந்த கூட்டணி இவங்க போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் திமுக தான்.
ம். திமுக.
இப்போ அங்க இருக்கிற கூட்டணி தான் விஜய் கிட்ட வரணும்.
ம்.
ஓகேவா? இப்போ அங்கிருந்து அவங்க விஜய் கிட்ட வரணும்னா விஜய் வந்து ஆள்கட்சி ஆனா மட்டும்தான். விஜய் அதிகாரத்தில் பங்கு தர்றாருன்னு சொல்றாரு.
புரியுது. ம்.
அதை நம்பி விசிகாவோ கம்யூனிஸ்ட் பார்ட்டியோ வந்தாங்கன்னா அதிகாரத்துக்கு வரலன்னா எப்படி பங்கு தர முடியும்?
ம்.
அப்போ அதிகாரத்துக்கு வரக்கூடிய இடத்துல இருக்காரா அப்படிங்கிறதான் கேள்வி. முதல் எலெக்ஷன்ல அவ்வளோ தூரம் நம்ப மாட்டாங்க.
ம். புரியுது.
நீங்க சொல்ற மாதிரி தான் அடுத்த வாட்டி ஒரு cinema நடிக்க போயிட்டா என்ன பண்றது, இது சிரஞ்சீவி மாதிரிங்கிற யோசனை அவங்களுக்கு இருக்கும்ல.
ம்.
ஸோ அதனால முதல் எலெக்ஷனுக்கு அப்படி எடுக்க மாட்டாங்க. இந்த எலெக்ஷனில் அவர் வாங்கக்கூடிய ஓட்டு, அவருடைய ஸ்ட்ரென்த்து, அடுத்த எலெக்ஷனில் அவர் ஏற்படுத்த வைக்கக்கூடிய அவரோட மூவிங் எல்லாம் எப்படின்னு பார்த்து தான் அடுத்த எலெக்ஷனில் தான் அதெல்லாம் அமையும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இந்த எலெக்ஷனுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பாசிபிலிட்டிஸ் இல்லை.
ஓகே.
ஒன் பர்சன்ட் நம்ம எக்ஸ்ட்ரா வைப்போம், அது என்ன வேணா நடக்கும் நம்மளை மீறி.
ஓகே. இன்னொன்று, தவெக சார்பில் இருபத்தஞ்சாயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படின்ற ஒரு இது கொண்டு வந்தாங்க.
ஆமாம்,
ஏன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு ஒன்றிய செயலாளர் இருப்பார். இது ஒரு எப்படிப்பட்ட இதுனா இருபத்தஞ்சாயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு ஒன்றிய செயலாளர்?
ஏன்னா அவங்களுக்கு மொத்தமாக மொத்தமாக ஹேண்டில் பண்ணுறதை விட தனித்தனியாக பிரிக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் இல்லையா?
ம்.
நல்லது தானே.
ஓகே.
இப்போ ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது ஆளே இருக்காது இவ்வளோ விஷயம் பண்ணுறதுக்கு.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஆள் இருக்குன்னு அர்த்தம். நம்ம அதை ப்ளஸ்ஸாக தான் பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
இருபத்தாயிரம் தொகுதி இருபத்தாயிரம் வாக்குகளை அடிப்படையாக வைத்து ஒரு ஒன்றிய செயலாளரை போடுற அளவுக்கு அவங்களுக்கு வேலை செய்கிற ஆள் இருக்காங்க.
ம்.
அப்போ அதை நம்ம பாசிட்டிவாக தான் பார்க்கணும்.
ஓகே. இன்னொரு ஒரு முக்கியமாக நேற்று டிடிவி தினகரன் பேசும்போது என்டிஏ கூட்டணியில் ஒரு என்டிஏ கூட்டணியும் இங்கிட்ட திமுக கூட்டணியும் ஒரு இருக்கு, விஜயோட தலைமையில் ஒரு புது கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா என்டிஏ இந்த பாஜகவும் அதிமுகவும் இணைந்த பிறகு டிடிவி தினகரன், ஓபிஎஸ் பன்னீர்செல்வனுக்கு ஒரு மரியாதை இல்லை அப்படின்ற ஒரு செய்தி வந்தப்ப ஒரு சவுத் பெல்ட்டை கரெக்ட் பண்ற மாதிரி இவங்கெல்லாம் விஜயோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இப்போதைக்கு?
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு அவங்க அந்த அது அவங்க கிட்ட தான் இருக்கு.
ம்.
டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அவங்க கிட்ட தான் இருக்கு.
ம்.
இப்போ அவங்களுக்கு தனியாக போய் நிக் தனியாக போய் நிற்கிறத விட, இல்லை தனித்தனியாக ஆளுக்கு ஒரு தொகுதியில், இப்போ ஓபிஎஸ் ஒரு தொகுதியிலையும், ஓபிஎஸ் இருக்க முடியாது சொல்கிறேன், தனித்தனியாக ஒரு தொகுதிக்கு ஹேண்டில் பண்ணுறதை விட ஒரு கூட்டணியில் வர்றது நல்லதானே, பலம் தானே, ஒரு கூட்டணியாகவும் அமையும்.
ம். டிடிவி. ம். ம்.
இப்போது ஓபிஎஸ் மேலே நமக்கு ஒன்றும் பெரிய அலிகேஷன்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அவர் கட்சிக்குள்ளே அவர் அந்த இடத்த, அவருக்கான இடத்த அவரே மிஸ் பண்ணிட்டாரு, அட்மினிஸ்ட்ரேஷன் ஏரியாவில் அவர் சொத கோட்டை விட்டாருங்கிறதா இருக்கே தாண்டி தெரிஞ்சோ தெரியாமல ஓபிஎஸ் மேலே நமக்கு எப்பவுமே ஒரு சாஃப்ட் கார்னர் உண்டு.
ஆமா.
நம்ம ஊரில் அப்படித்தான் அரசியலில் எப்படி வேலை செய்கிறாங்க, செய்யலை, என்ன செஞ்சுருக்காங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சமாக வச்சுட்டு, ஏ நல்ல மனுஷன், தங்க தங்கமான ஆள்பா இப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப பெருசாக இங்கே வேலை செய்யும்.
நல்ல மனுஷன்.
அப்படி பார்த்தா நீங்கள் ஓபிஎஸ் மேலே என்ன பெரிய, அவர் பிஜேபியோட இருந்து எவ்வளோ விஷயம் அவர் மேலே ஆக்சுவல் political அலிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா?
ம். சரி.
ஆனால் அதெல்லாம் இங்கே பேசுறதே இல்லை. ஒன்று. இன்னொன்று, அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு அவர் அவர் சார்ந்த சமூகத்துக்கான வாக்கு ஒன்று இருக்கு.
ம். ஆமா.
அதை இப்போ அவர் தனியாக நின்று ராமநாதபுரத்தில் வாங்கினார்ல, அந்த வாக்கெல்லாம் அவரோட பலம் தான்.
ஆமா. ம்.
இத்தனை பிஜேபி சின்னத்தில் நிற்கல, அவர் தனியாக சின்னத்தில் நின்னார், தனி சின்னத்தில்.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த பலம் இருக்கு. அந்த பலத்தை அவர் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்?
புரியுது.
அப்போ ஏடிஎம்கே போக முடியாது, திமுகவில் வாய்ப்பு இருக்கான்னு தெரில. அப்போ அவங்களுக்கு இன்னொரு சாய்ஸாக இருக்கிறது விஜய் கூட்டணி தான் ஒன்று.
ஓகே.
விஜய்க்குமே கூட்டணி வேற எந்த கட்சிகள் கட்சிகளும் வராத பட்சத்தில் டிடிவியும் ஓபிஎஸும் வரும்போது நீங்கள் மதுரை அந்த மாவட்டத்தில் திருநெல்வேலி அங்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, அந்த சமூகம் முக்குலத்தோர் சமூகம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பெரிய வாக்குகள் கிடைக்கும். ஓபிஎஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் விஜயோட சேர்ந்து நின்னா அங்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
புரியுது.
தேனி சுற்று வட்டாரத்தில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல.
கண்டிப்பா.